இப்போ பாருங்க, நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கோம். குளத்தை பாருங்க, சின்னது. ஆனால் இதில் மீன் மட்டும் எப்படி மாட்டுதுன்னு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம காலிங் பெல் அட்டையும் பாருங்க.
ஒரு மீன் பிடிச்சாச்சு.
ஒரு மீன் பிடிச்சிட்டோம். ஏற்கனவே நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இப்போ இருந்தாலும் வீடியோ போடுறதுக்காண்டி நாங்கள் இப்போ இது பண்ணியிருக்கோம். பாருங்க பாருங்க, இப்போ புழு மாட்ட போகிறோம். மாட்டி இப்போ உள்ளே போட்டுட்டோம். இப்போ பாருங்க, இந்த மீனெல்லாம் பிடிக்கிறது பொழுதுபோக்குக்கு. இப்போ நாங்கள் பிடிச்சிருக்க மீனை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் பிடிச்சிருக்கிறோம். பாருங்க பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ER Fish Fence team அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிச்சிட்டோம். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். இந்த மீனை போய் குழம்பு வச்சு ருசிக்க போகிறோம்.
நாங்கள் ருசியாக குழம்பு வச்சு சாப்பிட்டு இது மாதிரி உங்களுக்கு பிடிக்க தோணுச்சுன்னா ஒரு குளத்துல போய் மீன் பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிருந்தா குளத்துல போய் பிடிங்க. இங்கே உங்கள் மனசுக்கு இதாக இருக்கும். இருந்தாலும் குத்தி எடுத்த குளத்துல எதுவும் பிடிச்சிடாதீங்க. அப்புறம் கட்டி வச்சு அடிச்சு போடுவாங்க. இருந்தாலும் ஃபைனு கட்ட வைப்பாங்க.
இருந்தாலும் ஃபைன் கட்டிடுறாங்க, பார்த்துக்குங்க.
இங்கே இருந்தாலும் நீங்கள் இப்போதைக்கு இந்த மீனை எப்படி ருசித்து சாப்பிட போகிறோம்னு நீங்கள் வந்து பாருங்கள்.
இது மீன் பேர் என்னன்னா குரவை மீன், சிலேபி ஐர மீன்.
குறவை மீன், எப்படி ஆயிரம் மீன் பாருங்க. இதை இன்னைக்கு நாங்கள் குழம்பு வச்சு ருசிக்க போகிறோம். நீ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடுவோம்.
You are fish team.
Fish team.